பிரியமான சகோதர சகோதரிகளே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? ஒரு பங்கு தந்தையை சந்திப்பதற்காக கல்யாண மாப்பிள்ளை வராரு. அப்போ ஃபாதர், சரி நீ மந்திரம் படிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி வேதியர்கிட்ட அனுப்பிட்டார். இப்போ ஒரு வாரம் வேதியர் மந்திரம் சொல்லி கொடுத்து தயார் பண்ணி பங்கு சாமிகிட்ட அனுப்பி வைக்கிறார். முன்ன நிற்கிறார் மாப்பிள்ளை, அவருக்கு பின்னாடி வேதியர் நிற்கிறார். சாமியார் கேள்வி கேட்கிறார், ஒரே கடவுள் எத்தனை ஆட்களாக இருக்கிறார்கள்? குழம்பிட்டான். என்னடா இது, எத்தனை கடவுள்னு தான் கேட்பாங்க, நமக்கு எத்தனை கடவுள், இது என்னடா அப்படி இருக்கு அப்படின்ட்டு முழிக்கிறான். முழிச்ச மொழியை பார்த்த உடனே நமக்கு பேர் கெட்டு போயிடக்கூடாதுன்ட்டு பின்னால் நின்ன வேதியர் கை தூக்குறார், மூணு மூணு சொல்லு அப்படின்ட்டு. அவன் ஃபாதர்கிட்ட, ஃபாதர் ஏற்கனவே மூன்று ரூபா வாங்கிட்டாரு போன வாரம், திரும்பி ஒரு மூன்று ரூபா கேட்கிறாரு. அன்புக்குரியவர்களே, ஒரே கடவுள் மூன்று ஆட்களாக இருக்கிறார்கள், தந்தை, மகன், தூய ஆவியார். இவர்கள் இருவரும் அன்பின் சங்கமமாக ஒரே குடும்பமாக ஒற்றுமையாக இணைந்து வாழ்கின்ற இந்த விழாவை நாம் கொண்டாடுகின்றோம். ஒரு பங்கு தளத்துல ஒரு கோயில் கட்டி கொண்டிருந்தார்கள். பழைய கோயிலை இடிச்சிட்டு புதிதாக கோயிலை கட்டி எழுப்பி கொண்டிருந்தார்கள். எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு ஏறக்குறைய, ஒரே ஒரு வேலை மட்டும் பாக்கி, ஜன்னல். அதுல ஜன்னல் வேலை முடிஞ்சிட்டு அதுல வைக்கிற கண்ணாடி, அந்த வேலை மட்டும் தான் பாக்கி. அப்ப அந்த கண்ணாடியில, வண்ண கண்ணாடியில் என்ன படம் வரைவது? அப்போ இயேசுனார் படத்தை வரைகிறதா, பரிசுத்தாவி வரைகிறதா, தந்தை இறைவனையா? சரி, எல்லாரையும் சேர்த்து மூணு பேரையும் நம்ம படத்துல வரைஞ்சிருவோம். சரி, என்ன கலர் கொடுக்கறது? அப்போ விவாதம் ஏற்பட்டது அந்த பங்கு நிர்வாக குழுவினரிடம் விவாதம். அப்போ ஒருத்தர் சொல்றாரு, தந்தை கடவுள் கடலை படைத்தார், வானத்தை படைத்தார், அதன் நிறம் ஊதா. எனவே ஊதா நிறத்துல நாம ஊதா நிறத்தை பின்புலமாக வைத்து, பேக்ரவுண்டாக வைத்து நாம படம் வரையலாம். இன்னொருத்தர், கடவுள் ஒளியாக இருக்கிறார், இயேசுவே உலகின் ஒளி. அப்ப என்ன கலரு? மஞ்ச கலரு. ஆ, மஞ்ச கலரை பின்புலமாக வச்சு நாம படம் வரையலாம் அப்படின்னு சொல்லி சொல்றார். அடுத்து இன்னொருத்தர், தூய்மை, தூய ஆவியானவர் தூய்மைக்கு இலக்கணமாக இருக்கிறார், எனவே தூய்மை, தூய ஆவியார். வெள்ளை, வெள்ளையை பின்புலமாக வைத்து நாம படம் வரையலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஓவியர், படம் வரையக்கூடிய ஓவியர் அங்க இருக்கிறார். அப்போ அவரு சரி எல்லாத்தையும் தனித்தனி கலரா வரைகிறதுக்கு பதிலு மூணையும் ஒன்னா சேர்த்து வரைவோம், தந்தை மகன் தூய ஆவி ஒரே ஆளா இதாதானே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணு கலரையும் சேர்க்க ஆரம்பிக்கிறார். என்ன கலர்லாம்? ஊதா, மஞ்சள், வெள்ளை மூணையும் கலக்கிறார். சேர்ந்தா என்ன கலர் வந்துச்சு? பச்சை கலர் வந்துச்சு. கரெக்டா சொல்லிட்டீங்க, பச்சை கலர் வந்துச்சு. அப்ப அதுல மூவரு இறைவன் அந்த படத்தை அவர் வரைந்தார்கள். மிகவும் மிகவும் சிறப்பானதாக அது அமைந்தது. அந்த ஆலயத்திலே இருக்கக்கூடிய எல்லா கலை நயங்களை பார்க்கும் பொழுது இது ஒரு சிறப்பானதாக அமைந்தது. ஆம் அன்புக்குரியவர்களே, இதுதான் நமக்கு ஒரு உதாரணம். தந்தை, மகன், தூய ஆவி ஒரே கடவுளாக இருக்கிறார்கள். மூன்று ஆட்களாக இருக்கிறார்கள். அவர்கள் பணியிலே வேறுபாடு இருக்கலாம், அவருடைய தனித்தன்மையிலே சிறப்பு அம்சத்திலே வேறுபாடு இருக்கலாம். அப்படிதானே? அவர்களுடைய தனித்துவத்திலும் பணியிலும் மகத்துவத்திலும் வேறுபாடு இருக்கலாம். ஆனால் ஒரே ஆட்களாக அவர்கள் இருக்கிறார்கள். தந்தை கடவுள் உலகத்தை படைச்சார், மனுஷர்களை வழிநடத்தார் வழிநடத்தினார். அதே போல இயேசு மக்களை வழிநடத்துகின்ற பணி, பரிசுத்த ஆவியானவர் மக்களை வழிநடத்தி சிறப்பான ஒருவராக இருக்கிறார். இதைத்தான் மெய்ஸ்டன் எக்ஹார்ட் என்ற துறவி சொல்லுவார், கடவுள் சிரித்தார், திருமகன் பிறந்தார். தந்தை மகன் சிரித்தார்கள், யார் பிறந்தா? தூய ஆவி பிறந்தார். தந்தை மகன் தூய ஆவியார் சிரித்தார்கள், என்ன பிறந்துச்சு? இந்த உலகமே பிறந்தது. இப்ப நீங்க சிரிங்க, நீங்க சிரித்தா யார் பிறப்பா? ஸ்காட்லாந்து நாட்டை சார்ந்த நார்மன் மாக்லியோத் என்ற மறைபணியாளர் சொல்வார், விண்ணகத்தில் நம்மை அன்பு செய்வதற்கு தந்தை இறைவன் இருக்கிறார், மண்ணகத்திலே நம்மை நமது பாவங்களுக்கு பலியாக, நமது மீட்புக்காக, நமக்கு பரிகாரமாக, நமக்கு துணையாக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அதே போல நம்மை பாதுகாத்து வழிநடத்துவதற்கு தூய ஆவியானவர் இருக்கிறார் என்று சொல்கிறார். பாருங்க, மூன்று பேருமே எவ்வளவு நமக்கு துணையாக, ஆனால் ஒன்றாக இருந்து செயல்படுகிறார்கள் பாருங்கள். அதைத்தான் ஆழ்த்தன்மையிலே தனித்தன்மை, இறை இயல்பில் ஒருமையையும் மகத்துவத்தில் சமத்துவத்தை நாம் ஆராதிக்கிறோம், போற்றுவோம் என்று திருப்பலி நூலிலே இருப்பதை நாம் பார்க்கின்றோம். கிறிஸ்டோபர் கொலம்பஸ் கொலம்பஸ் என்ன பண்ணாரு? கண்டுபிடிச்சார், அமெரிக்காவை கண்டுபிடிச்சார். அப்போ அறிவியல் அறிஞர்கள் எல்லாம் சேர்ந்து உலகத்துல நாம சில இடங்களை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் ஏற்பாடு செய்கிறார்கள். அப்ப எல்லா அறிவியல் அறிஞர்களும் கூடுறாங்க. அப்ப இந்த கிறிஸ்டோபர் கொலம்பஸ் வர்றாரு. வர்றதுக்கு முன்னாடி அவர் என்ன சொல்றாரு? மூவரு கடவுளின் பெயரால் உங்கள் முன் நிற்கிறேன், மூவரு கடவுளின் பெயரால் உங்கள் முன் நிற்கிறேன் அப்படின்னு சொல்றார். அதே போல அவர் தனது பணியை ஆரம்பிக்கும் பொழுது எந்த வேலையை ஆரம்பிக்கிறாரோ, எந்த வேலையை செய்ய போறாரோ, அதுக்கு முன்னக்கூட்டி தூய தமத்திருத்துவம் என்ற பெயரால் அதை சொல்லிட்டு தான் அவரு ஆரம்பிப்பார். அத்தகைய அளவிற்கு அந்த மூவர் கடவுள் மீது அவர் நம்பிக்கை வச்சிருந்தார். அந்த வேலைகள், அந்த பணிகள் மிகவும் சிறப்பானதாக அமையும். சரி, இந்த வேலைக்கு வருவோம். அப்போ தந்தை மகன் தூயாவி மூவர் கடவுள் பெயரால் உங்கள் முன் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறார். கண்டுபிடிச்ச தீவு தான் முதல் முதல்ல அவர் கண்டுபிடித்த தீவு என்னது? திரினிடாட்.
Trinidad, அதுதான் அவர் கண்டுபிடித்த தீவு. ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு அதை கண்டுபிடித்தார். எனவே பாருங்கள், மூவர் இறைவன் எப்பொழுதுமே நமக்கு சான்றாக, நமக்கு ஒரு துணையாக, நமக்கு ஒரு பலமாக இருக்கிறார்கள். தந்தை படைத்தார் என்றால் மகன் மீட்கிறார், தூய ஆவியார் பராமரிக்கிறார் என்று நாம் சொல்லுவோம். சரி, இந்த மூவர் இறைவனுக்கு பல உருவங்கள் கொடுக்கப்படுகிறது. சரியா? அஹ், தண்ணி, என்னடா இது தண்ணியா? அஹ், தண்ணி திரவ நிலையில் இருக்கும், அது திடநிலைக்கும் மாறும். அப்படிதானே? அதை குளிரூட்டுனா திடநிலைக்கு மாறும். திரும்ப தண்ணியை சூடு பண்ணா என்ன ஆகும்? ஆவியாக மாறிவிடும். அப்போ திடம், திரவம், ஆவி. தந்தை, மகன், தூய ஆவி. அடுத்து பாருங்க, ஒரு இலையை சொல்றாங்க, கிளாவர் என்கின்ற ஒரு இலை. இது ஒரு கீரை வகையை இனத்தை சார்ந்தது. அந்த இலையில மூன்று வளைவுகள், மூன்று முக்கு இருக்கும். ஆனா ஒரே இலையாக இருக்கும், ஒரே காம்பு தான், ஒரே காம்புல இருந்து வந்த ஒரு இலை. ஆனா மூன்று பிரிவுகளாக அந்த இலை அமைப்பு இருக்கும். சரிதானே? தந்தை, மகன், தூய, ஆனால் ஒரே. அதே போல மேற்கூரை பாருங்க, மின்விசிறி மூன்று இதழ்கள் இருக்கிறது. மூணு ஃபேன் சொல்லுவோமா? ஒரே ஃபேன். சரிதானே? அதே போல நம்ம கணக்கு பாடத்திலே சதுரம், செவ்வகம், பல கோணங்கள் இருக்குது. அதுல தந்தை மகன் தூயாவிக்கு எந்த கோணத்தை சொல்லுவாங்க? முக்கோணம். தந்தை மகன் தூயாவி, ட்ரையாங்கிள், முக்கோணத்தை சொல்வார்கள். அடுத்து ஒண்ணு வச்சிருக்காங்க பாருங்க, உருவகம். தந்தை மகன் தூயாவி ஒரே கடவுள் மூன்றாள இருக்கிறாங்கன்ட்டு. கணவன் மனைவி பிள்ளை, கணவன் மனைவி பிள்ளை, எப்படி பாருங்க. இன்னைக்கு அப்படி மூவர் கடவுள் போல இருக்கிறாங்களா? கணவன் ஒரு சைடு, மனைவி ஒரு சைடு, பிள்ளை ஒரு சைடு. இன்னைக்கு சிதறண்டு இருக்கக்கூடிய ஒரு குடும்பங்களாக தான் இருக்கிறது. உறவு சிக்கலிலே வாழக்கூடிய குடும்பங்களாக தான் இன்னைக்கு இருக்கிறத நாம பார்க்கிறோம். வீட்டுக்கு போனா, டே அப்பா அவங்கடா காணோம், அப்பா வேலைக்கு போயிட்டாரு. அம்மா அவங்கடா காணோம், அம்மா சமையல் கட்டில் இருக்கிறாங்க. பிள்ளைகள் எங்க? அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. அப்ப நீங்க யாரு? நாங்க வாடகைக்கு வந்திருக்கோம். காலையிலேருந்து சாயங்காலம் வரை இருப்போம், அப்புறம் போயிடுவோம் கிளம்பி. அதே போல வீடு சந்திக்க போனாலும் அம்மா அவங்க அம்மா அடுப்பாங்கறல சமையல் நல்லா தரவா பண்ணிட்டு இருக்காங்க ஃபாதர், உங்களுக்கு காப்பி கொடுக்கணும்ல, அதனால. அப்பா அவங்க அப்பா வேலை போயாச்சு. பிள்ளைகள் எங்க? அந்த ஒரு பையன் செல்போன் நோண்டிட்டு இருக்கான், இன்னொரு பையன் டிவி பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அப்ப பாருங்க, ஒரு குடும்பத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திசையில் இருக்கிறார்கள். இன்னைக்கு நீதிமன்றத்திலே அதிகமான வழக்குகள் என்ன வழக்குகள்? திருடு, கொலை, கொள்ளையா? இல்ல, விவாகரத்து வழக்குகள் தான் அதிகமாக இருக்கிறது. அதை தீர்த்து வச்சு தீர்வு கொடுக்கறதுக்கு நீதிபதிகள் குழம்பி போய் இருக்கிறாங்க, மண்டை பிச்சுக்கிட்டு. நிறைய ஆற்றுப்படுத்துதல், நிறைய கவுன்சிலிங்லாம் கொடுக்குறாங்க, இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்க. நிறைய சிதறுண்ட குடும்பங்கள் இன்றைய காலகட்டத்தில் இருப்பதை நாம பார்க்கிறோம். நமது பகுதிகளிலும் நமக்கு தெரிந்த நண்பர்கள் கூட இப்படி இருக்கலாம். அதே போல வழக்கு ஒரு விதத்துல இருக்கட்டும், சண்டை போட்டுட்டு வழக்கு இல்லாம, வழக்கு வெளியே தெரியாது, சண்டை போட்டுட்டு இங்கேயும் அங்கேயும் அங்கேயும் இருக்கிறாங்க கணவன் மனைவி. அஹ், ரெண்டு பேரும் பேச மாட்டாங்கோ, சரிதானே? ஆனா கணவர் ஒரு ஊர்ல இருப்பாரு, மனைவி ஒரு ஊர்ல இருப்பாரு, சரிதானே? அப்படி பிரிந்து வாழ்கின்ற குடும்பங்கள் எத்தனை?
அதே போல ஒரு வீட்டுக்குள்ளே இருப்பாங்க பாருங்க, ஒரு கூட்டுக்குள்ளே இருப்பாங்க, ஆனா ரெண்டு பேரும் பேச மாட்டாங்க. ரெண்டு பேருக்குமே பயங்கர அடிப்பிடி சண்டை, ரெண்டு பேரும் பேச மாட்டாங்க. இப்படி இருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட சூழலில் நாம் இருக்கிறோம். இந்த நேரத்தில் இந்த மூவர் பெருவிழா நமக்கு என்ன சுட்டி காட்டுகிறது? மூவர் இறைவன். யோவான் நற்செய்தி பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். யோவான் பதினேழு இருபத்தி ஒன்று. யோவான் பதினேழு இருபத்தி ஒன்று.
எல்லா எல்லாரும் ஒன்றாய் இருப்பார்களாக.
எல்லாரும் ஒன்றாய் இருப்பார்களாக.
தந்தையே, நீர் என்னுள்ளும் நான் உம்முள்ளும் இருப்பது போல் அவர்களும் ஒன்றாய் இருப்பார்களாக.
தந்தையே, ம். ஆ, தந்தையே நீர் எம்முள்ளும் நாம் உம்முள்ளும் இருப்பது போல அவர்களும் ஒன்றாக இருப்பார்களாக. கணவன் மனைவி, நீ என்னுள்ளும் நான் உன்னுள்ளும், நாம் ரெண்டு பேரும் ஒரே உடல் ஒரே மனம். திருமணத்தில் கொடுத்த வார்த்தைப்பாடு இப்ப இருக்குதா? இல்ல. பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கிடையே அந்த ஒரு பிணைப்பு இருக்கிறதா? இல்ல. அப்போ குடும்பத்திலே இந்த பிணைப்பு, இந்த அன்புறவு, இந்த ஒருமைத்தன்மை ஏற்பட நாம் என்ன செய்ய வேண்டும்? அதற்கு ஒரு வழிமுறை இருக்கிறது. வழிமுறை இருக்கிறது. அதுல நான்கு நிலைகளிலே நாம் பிரித்துக் கொள்ளலாம். முதல் நிலை இந்த பக்கம் பார்த்துக்கிடுங்க. முதல் நிலை, I am not okay, you are okay. நான் சரியில்லை, நீ சரி. நான் ஜீரோ, நீ ஹீரோ. எனக்கு ஒண்ணுமே தெரியாது, நான் கூமுட்ட, நீ அறிவாளி, நீ பெரிய ஜீவி. நான் பெரும் பாவி, நான் ரொம்ப தப்பு பண்றேன், நான்லாம் அயோக்கியன், நீ யோக்கியப்பா, உன் பக்கத்துல நின்று பேச முடியுமா? அப்போ வகுப்புல டீச்சர் வந்து எழுப்பி விடுவாங்க ஒரு பிள்ளைய, ஏம்மா எந்திரிச்சு நீ வாசி அப்படின்னு சொல்லி எழுப்பி விடுவாங்க. டீச்சர் எனக்கு வாசிக்க தெரியாது, நான் அவ்வளோ நல்லா வாசிக்க மாட்டேன், அந்த ஷாலினி இருக்கா அவளை வாசிக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு ஒன்றும் தெரியாது, அவங்களுக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி தன்னையே குறைத்து கொள்ளுதல், தன்னையே குறுக்கிக் கொள்ளுதல். இவர்கள் தன்னை அதிகமாக அன்பு செய்ய மாட்டாங்க. முதல்ல நம்மளை நேசிக்கணும். ஆனா அடுத்தவங்களை ரொம்ப நேசிப்பாங்க, அடுத்தவங்களை ரொம்ப அக்கறையோட கவனிப்பாங்க, அடுத்தவங்களுடைய தேவைகளெல்லாம் நிறைவு செய்வாங்க பாருங்க. ஆனா தனக்குன்னு ஒரு ஒண்ணுமே இருக்காது, அவங்களுக்குன்னு எந்த பொருளும் இருக்காது. அந்த மாதிரி இதே பண்பு உடையவர்கள் திரைக்கு பின்னால் இருந்து செயல்படுவாங்க. ஏதாவது நிகழ்ச்சி இருக்கு அப்படின்னா அவங்க முன்னால போக மாட்டாங்க, இவங்க பின்னாடியே இருந்துக்கிடுவாங்க. அவங்க செய்யட்டும் அவங்க செய்யட்டும் அப்படின்னு சொல்லி இவங்க பின்னாடியே இருந்து கொள்வார்கள். ஒதுங்கி ஒதுங்கியே தன்னையே குறுக்கி குறுக்கியே வாழக்கூடியவர்கள். நான் சரியில்லை, நான் ஒரு உதவாக்கரை, நான் ஒரு குப்பை, இந்த வீட்டுக்கு நான் ஒரு துரதிர்ஷ்டவாளி, மற்றவங்க எல்லாருமே அதிர்ஷ்டசாலிகள். அப்படி தன்னையே ரொம்ப நொந்து கொண்டு தன்னையே குறுக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு மனப்பான்மை, தாழ்வு மனப்பான்மை, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் என்று சொல்வார்கள். அப்ப இதுதான் முதல் நிலை. அடுத்து ரெண்டாவது வாங்க. ரெண்டாவது அது கீழே I am not okay, you are not okay.
நானும் சரியில்லை, நீயும் சரியில்லை, நம்ம ரெண்டு பேரும் ஒரே குட்டையில ஊறிட மாட்டேனடா, நானும் அயோக்கியன் நீயும் அயோக்கியன். இவர்கள் எப்படிப்பட்டவங்கன்னா தன்னையும் பார்த்துக்கிட மாட்டாங்க, அடுத்தவங்களையும் பார்த்துக்கிட மாட்டாங்க. தன்னையும் நம்ப மாட்டார்கள், அடுத்தவர்களையும் நம்ப மாட்டாங்க. நானும் பூஜ்ஜியம், மற்றவங்களும் பூஜ்ஜியம்தான். நான் தான் இப்படி இருக்கிறேன்னா நீங்களாவது நீங்களும் இப்படி இருக்கலங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நொந்து கொள்வாங்க. விரக்தி ஏற்படும். நம்பிக்கை இல்லாத ஒரு சூழல். ரொம்ப எதுலையுமே உங்களுக்கு நம்பிக்கை இருக்காது. எந்த வேலை அங்கங்க தேடி தேடி போவாங்க, பல இடங்களுக்கு வேலை தேடி போவாங்க. நம்பிக்கை போறதுக்கு முன்னாடி எனக்கு இந்த வேலை கிடைக்காது. தன்னையும் நம்ப மாட்டாங்க, அவங்களையும் அவர் வேலை தர்றவரையும் நம்ப மாட்டாங்க. பிறகு எப்படி வேலை வழங்கும்? சரிதானே? அப்ப எதுலையுமே நம்பிக்கை இல்லாத ஒரு சூழல். I am not okay, you are not okay. ரெண்டாவது நிலை பாருங்க. நானும் ஒழுங்கா இல்லை, நானும் பாவி, இந்த உலகத்தில் உள்ள எல்லாவனும் பாவி, எல்லாவனும் அயோக்கியனா தான் இருக்கிறான். அப்போ இது ஒரு ஹோப்லெஸ் சுச்சுவேஷன். இது என்ன சொல்றதுன்னா ரொம்ப ஒரு விரக்தியான ஒரு மனநிலை. என்ன விரக்தியினுடைய உச்சகட்டம் தற்கொலை எண்ணம். தற்கொலை செய்யக்கூடியவர்களுக்கு இந்த ரெண்டு நிலையில தான் அதிகமாக இருப்பாங்க. எனவே இது ஒரு மோசமான ஒரு நிலை, தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு நிலை. மூன்றாவது வாங்க இந்த பக்கம் கீழே, I am okay, you are not okay. நான் சரி, நீ தவறு, நான் பிடிச்ச முயலுக்கு மூணே கால். I am hero, you are zero. எனக்கு எல்லாம் தெரியும், உனக்கு ஒண்ணுமே தெரியாது, நீ கும்பிட்ட போல இருக்கிறிய, நான் சொல்றதை கேளு. அதே போல நான் செய்ததுதான் சரி, நான் நடந்து கொண்ட விதம் தான் சரி, நீ நடந்து கொண்ட விதம் தப்பு. ஏன் இப்படி இப்படி நடக்கிற, திருட்டுத்தனமா நடக்கிற, இப்படி மோசமா நடக்கிற, சீ அறிவேண்டா, என்ன போல இரு, என்ன போல நடந்துக்க. ஒரு உயர்வு மனப்பான்மை, சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், மேட்டிமை தன்மை என்று சொல்வார்கள். வீட்டில் அவங்க தான் அதிகாரம் பண்றது, எல்லாம் அவங்க சொல்லி தான் கேட்கணும், அவங்க கருத்து தான் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும். மற்றவங்க எல்லாம் ஒன்றும் தெரியாமதவங்க, அவங்களுடைய சிந்தனை சரியில்லை, அவங்களுடைய நடத்தை சரியில்லை, நான் தான் எல்லாம் பெர்ஃபெக்ட். இவங்க தான் அந்த பெர்ஃபெக்ஷனிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. முழுமைத்த நான் தான் அப்படின்ட்டு, நான் தான் யோக்கிய, மற்றவங்கெல்லாம் அயோக்கிய, நான் தான் நல்ல நீதிமான், பாவமே செய்யாத புனிதர், மற்றவங்கெல்லாம் பாவிகள். அவங்கள தூக்கி சிறுபத்தை வச்சு வணங்கலாம். அங்குள்ள சிறுபத்தை நம்ம அந்தோணியார் மாதா சிறுபத்தை இறக்கிட்டு இவங்கள தூக்கி வச்சிடலாம். அந்த அளவுக்கு செயல்படுவாங்க. சரி, அடுத்த நிலை நீங்களே சொல்லுங்க, எதுவாக இருக்கும் சொல்லுங்க.
I'm okay, you are also.
I am okay, you are also okay. You are also okay. I am okay, you are okay. நானும் சரி, நீயும் சரி, நானும் சரி, நீயும் சரி. இந்த ஒரு மனநிலை. நானும் ஹீரோ, நீயும் ஹீரோ தான். எனக்கு எல்லா வேலையும் தெரியும், உனக்கு எல்லா வேலையும் தெரியும்.
சரிதானே? எனக்கும் திறமை இருக்கிறது, உனக்கும் திறமை இருக்கிறது. நீ யோசிப்பதும் சரி, நான் யோசிப்பதும் சரி, நீ பேசுவதும் சரி, நான் பேசுவதும் சரி, நீ நடந்து கொள்கின்ற விதமும் சரி, நான் நடந்து கொள்கின்ற விதமும் சரி அப்படின்ட்டு என்கிற ஒரு இது. அப்ப எனக்கும் திறமை இருக்கிறது, எனக்கு என்னையும் இவர்கள் தன்னையும் அன்பு செய்வார்கள், பிறரையும் அன்பு செய்வார்கள், சமமாக தன்னையும் மதிப்பார்கள், பிறரையும் மதிப்பார்கள். நானும் சரிதான், நீயும் சரிதான் அப்படிங்கிற ஒரு மனநிலை. இதுக்கு ஒரு உதாரணம் பாருங்க. ரமேஷ், சாந்தி அப்படிங்கிற ரெண்டு பேர், ஒரு கணவன் மனைவி இருந்தாங்க. ரெண்டு பேரும் சொல்லக்கூடாது. சரி, அப்போ மனைவி என்ன பண்றா, அவர் பெரிய நிறைய பொருட்கள் ஜாமான்கள் வாங்குறதுக்கு லிஸ்ட் போட்டு ரமேஷ்ட கொடுத்து அனுப்புறாப்புல, போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்ட்டு. அப்ப போறாரு. பன்னெண்டு மணி ஆயிடுச்சு, இன்னும் வரல. ஒரு மணி ஆயிடுச்சு, இன்னும் வரல. ரெண்டு மணி ஆயிடுச்சு, இங்க சாப்பாடு செய்யணும், அதுக்கு பொருளே வந்து சேரல. வர்றாரு வர்றாரு, நாலு மணிக்கு வர்றாரு. மனைவி சும்மா விடுவாளா சாந்தி? திட்டு திட்டுன்னு திட்டுறா, என்னங்க இது லேட்டு? இல்ல கொஞ்சம் கடைக்கு போய் வாய். கடை தான் பத்து கடை இருக்காங்க, பத்து கடை இருக்கு. இல்ல சில கடையில விலை கூட இருந்துச்சு. என்னங்க இது விலை கூட இருந்துச்சு? பத்து ரூபா வித்தியாசம் வருது இல்ல, என்னங்க பெரிய பத்து ரூபா? ஆ, நீயா சம்பாதிக்கிற, சம்பாதிக்கிறது நான் இல்ல அப்படின்னு சொல்லி சண்டை வந்துட்டு, மாறி மாறி சண்டை வந்துட்டு. இவன் சரியான கஞ்ச பையன் சொல்லி இவன் சொல்ல, ஆமா இவன் பெரிய இது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, இதுல யாரு சரி யாரு தவறு? யாரு சரி யாரு தவறு சொல்லுங்க. ஆஹ்? யாரு சரி யாரு தவறு? கேர்ள்ஸா பாய்ஸா, கணவனா மனைவியா? ரெண்டு பேருமே ரெண்டுமே சரி கிடையாது. ஆ, இது அந்த ரெண்டாவது டேஞ்சர் ஸ்பாட். சொல்லுங்க பாப்போம். டைமுக்கு வந்திருக்கோம், ரெண்டு பேரும் செய்யல. அப்ப சில இதுகள் இருக்குல்ல, ரெண்டு பேருக்கு ஒரு காரணங்கள் இருக்குது. ஆ, அப்ப இதுல என்ன சொல்லலாம்னா, ரெண்டு பேருமே சரி, அவங்க ரெண்டு பேரும் சரிதான். ஆனா பிரச்சனை வேற எங்க இருக்கு? நீங்க காரணம் சொல்றீங்களா? அந்த மூன்று காரணிகள், மூன்று காரணிகள் ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லா கவனிங்க. மூன்று காரணிகள். ஒரு மனிதனுடைய சிந்தனை, சொல், செயல், நடத்தை எப்படி உருவாகுகிறது என்றால் இந்த மூன்று காரணி தான் நமக்கு பின்புலமாக இருக்கிறது. ஒன்று ஃபேமிலி, இந்த குடும்பம், அப்பா அம்மா, எந்த குடும்பத்திலிருந்து நான் வர்றேன். ரெண்டாவது என்வாயர்மெண்ட், சுற்றுச்சூழல், எந்த ஊரு, எந்த கலாச்சாரம், எந்த பண்பாட்டில இருந்து நான் வர்றேன். மூன்றாவது ஜீன்ஸ், மரபணுக்கள். மரபணுக்கள். இந்த மூன்று தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அன்புக்குரிய. இதுதான் நம்ம எப்படி சிந்திக்கிறோம், எப்படி பேசுறோம், எப்படி நடந்துக்கிறோங்கிறதுக்கு இதுதான் காரணமாக இருக்கிறது. அப்ப எது சரி தவறு? இவங்க தான் சரி தவறு, சரிதானே?
சாந்தி ரமேஷ் சரி தவறு, அதுக்கு இடமே இல்லை. கணவன் மனைவி நீ சரி நீ தவறு, இடமே இல்லை. அண்ணன் தம்பி நீ சரி நீ தப்பு, இடமே இல்லை. நாம் தீர்ப்பிடுவதற்கு அருகையற்றவர்கள். நீ சரி நான் தவறுன்னு சொல்றது நாம் அருகதையற்றவர்கள். நாம சரிதான், நானும் சரி நீயும் சரிதான். பிரச்சனை எங்க இருக்கு? ஜீன்ஸ்ல இருக்கு, ஃபேமிலியில இருக்குது, என்வாயர்மெண்ட்ல இருக்குது, சுற்றுச்சூழல்ல இருக்குது. அது நீ சரி தவறுன்னு சொல்லி சொல்ல முடியுமா? முடியாது. அதை மாற்ற முடியுமா? முடியாது. அப்ப என்ன செய்யணும்? Understand, accept, love. புரிந்து கொள்வோம், புரிந்து கொள்வோம். ஏதாவது ஒண்ணு பேசிட்டோம், ஏதாவது ஒண்ணு நினைச்சிட்டோம், ஏதாவது தப்பு நடந்து போச்சு வீட்டுல கணவன் மனைவி கடையில, அப்ப நாம என்ன செய்யணும்? புரிஞ்சு கொள்ளணும். இந்த மூணு காரணி தான் பின்னால இருக்கும். ஏன்னா கணவன் ஒரு வீட்டுல இருந்து வர்றாரு, மனைவி ஒரு வீட்டுல இருந்து வர்றாரு. பாருங்க, இப்ப இந்த ஜீன்ஸ் மரபணுக்கள் ஆறு தலைமுறை வரை நம்மை பாதிக்கும் என்று சொல்லுகிறார்கள். பாருங்க, ஒருத்தர் குடிக்கிறார் அப்படின்னா அவங்க அம்மா அப்பா குடிக்கலையே, இவரு எப்படி அவங்க தாத்தா பாட்டி முப்பாட்டனார் ஐந்தாவது ஆறாவது தலைமுறையில உள்ள ஜீன்ஸ் இங்க தாக்கி இது பண்ணியிருக்கோம். அப்பா அம்மா டீச்சர் ஸ்கூல்ல, பிள்ளை மக்கு, பரீட்சையில அவ்வளவுதுலயும் முட்டை. எப்படி அஞ்சாவது தலைமுறையில அவர் தாத்தா பாட்டி யாராவது ஒருத்தர் கூப்பிட்டே இருந்திருக்கிறாரு, அதான் அவரு இங்க முட்டை வாங்குறாரு. அப்ப பாருங்க, இந்த ஜீன்ஸ் எவ்வளவு இது, ஏழு தலைமுறை வரை பாதிக்கும் என்று சொல்கிறார்கள். அதே போல சுற்றுச்சூழல், பண்பாடு, கலாச்சாரம், எந்த ஊர்ல வளர்ந்த எந்த பண்பாட்டு கலாச்சாரத்தை அதுதான் நம்மளே. நான் எப்படி இருக்கிறேன், who I am அப்படின்னா நான் யார் அப்படின்னா இதுதான், இந்த மூன்று தான். எந்த குடும்பம், எந்த சுற்றுச்சூழல், எந்த மரபணு. அப்ப அதெல்லாம் ஒண்ணும் செய்ய முடியாது. அதனால நாம் என்ன செய்ய வேண்டும்? புரிந்து கொள்வோம். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வோம், ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்வோம், ஒருவரை ஒருவர் அன்பு செய்வோம். ஆமென்.